மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் கடன் பெற்றால் 37% மற்றும் இதர சலுகைகள் பெற முடியும் என்று மண்டல மேலாளர் மரேத்தி மோகன் தெரிவித்துள்ளார். வங்கியின் உழவர் தினத்தை முன்னிட்டு பேங்க் ஆஃப் இந்தியா விழுப்புரம் கிளையில் சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக வங்கியின் சென்னை மண்டல மேலாளர் மரேத்தி மோகன் மற்றும் tamilnadu அரசின் வேளாண் துறை நிரந்தர பொறியாளர் கலைவாணி கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து விழாவில் வங்கியின் வேளாண் வளர்ச்சித் துறையின் முதுநிலை மேலாளர் கோபால் ரெட்டி, மேலாளர் சண்முகப்பிரியா, விழுப்புரம் கப்பூர் கிளை மேலாளர் சண்முக சுந்தரம் மற்றும் அதிகாரிகள் அருண், கலிவரதன், ஐஸ்வர்யா உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். பின்னர் இந்த நிகழ்ச்சியில் மாவட்டம் முழுவதும் ஆக கிளைகளுக்கு வாடிக்கையாளர்கள் 10 கோடி அளவில் ஒப்புதல் ஆணையம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு மண்டல மேலாளர் மரேத்தி மோகன் கூறுகையில், வங்கியில் நேரடியாக வேளாண் கடன், பயிர்க்கடன், சுய உதவி குழுக்கள் கடன், மாடு வளர்ப்பு மற்றும் கோழி வளர்ப்பு, மீன் பண்ணை அமைத்தால் மற்றும் விவசாய நிலங்களுக்கு இயந்திர மயமாக்கல் முறையில் மீன் மற்றும் பேட்டரியில் ஏந்தும் கருவிகள், நெல் மற்றும் கரும்பு அறுவடை இயந்திரம் ஆகியவற்றை கடன் வழங்கப்படுகிறது. அவற்றை நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் கடன் பெற்றால் 37% தரையம்பட்டி மானியம் மற்றும் இதர சலுகைகள் பெற முடியும் என்று அவர் தெரிவித்தார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.